வேட்பாளர்கள் நேற்று கட்சி முடிவு செய்து மத்திய தலைமையின் ஒப்புதலோடு திருப்பூர் தொகுதிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில துணைச் செயலாளர், தேசிய நிர்வாகக்குழு உறுப்பினர், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றிய தோழர் கே சுப்பராயன் அவர்களையும், அதேபோல் நாகப்பட்டினம் தொகுதிக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில நிர்வாகக்குழு உறுப்பினர், முன்பு அதே தொகுதியில் நாடாளுமன்ற உறுப்பினராக பணியாற்றி பொதுமக்கள் மத்தியில் நற்பெயரை பெற்றிருக்கிற தோழர் எம் செல்வராஜ் அவர்களையும் நாங்கள் வேட்பாளராக முடிவு செய்து கட்சி அறிவித்திருக்கிறது. இரண்டு வேட்பாளர்களும் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அவர்களை நேரில் சந்தித்து வாழ்த்து பெறுவதற்காக இன்றைக்கு வருகின்றார்கள். அவர்களை சந்தித்து வாழ்த்துக்களை பெற்றிருக்கிறார்கள்.
இந்த தேர்தலுக்காக கொடுக்கப்பட்ட கால அவகாசம் வந்து போதுமானதுன்னு நினைக்கிறீங்களா தமிழகத்தை பொறுத்தவரையில்?
அவகாசம் போதுமானது என்பதை விட தேர்தல் ஆணையத்திடம் அரசியல் கட்சிகளும் நாட்டு மக்களும் எதிர்பார்ப்பது அதனுடைய நம்பகத்தன்மையை இழந்துவிடக்கூடாது என்பதுதான். ஏன்னா அதிலெல்லாம் அச்சமும் கவலையும் இருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபத்தி ஓரு சட்டப்பேரவை தொகுதிகள் காலியாக இருக்கிற பொழுது திடீரென்று திருவாரூர் தொகுதிக்கு மட்டும் தேர்தல் அறிவிக்கப்பட்டது. பிறகு கடும் ஆட்சேபனைக்கு பிறகு அது ரத்து செய்யப்பட்டது. தற்போது அறிவிக்கப்பட்டிருப்பதில் இருபத்தி ஒன்றில் பதினெட்டுக்கு மட்டும் அறிவிக்கப்பட்டு மூன்று தொகுதிகளுக்கு தற்போது தேர்தல் இல்லை, அது வழக்கில் இருக்கிறது என காரணம் சொல்லுகிறது. நீதிமன்றத்தில் அந்த மூன்று தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்தக்கூடாது என தேர்தல் ஆணையத்திற்கு எந்த தடையையும் நீதிமன்றம் விதிக்காத சூழலில் அதை ஒத்தி வைத்திருப்பது என்பது ஒரு ஐயப்பாட்டை எழுப்புகிறது. ஆகவே ஐயப்பாடுகளுக்கு இடமில்லாத வகையில் தேர்தல் ஆணையம் மிகுந்த நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டும். ஏன்னா தேர்தல் ஆணையம் என்பது மத்திய ஆட்சியாலேயோ அல்லது அந்த கட்சியினுடைய பிரதமராலேயோ அமைக்கப்படுகிற ஆணையம் அல்ல. அரசியலமைப்பு சட்டப்படி அமைக்கப்பட்ட ஒரு சுதந்திரமாக சுயேட்சையாக செயல்படக்கூடிய ஒரு மிக உயர்ந்தபட்ச அமைப்பாகும். அந்த அமைப்பு அதற்குரிய முறையில் செயல்பட வேண்டும் என்பது எல்லோருடைய விருப்பம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் விருப்பமும் ஆகும்.
தேர்தல் காலத்தில் பண விநியோகம் தொடர்பாக தொடர்ந்து புகார்களை தெரிவிச்சுட்டு எல்லா கட்சிகளும் தெரிவிச்சுட்டு வரீங்க.
ம்
அதுவும் குறிப்பாக எளிமையான கட்சி அறியப்பட்டிருக்கக்கூடிய நீங்கள் இதை எப்படி எதிர்கொள்ள போகிறீர்கள்?
தேர்தலில் பணம் கொடுத்து வெற்றி பெற்று விடலாம் என்கிற நம்பிக்கையில் தான் எங்களுடைய எதிரணி இருக்கிறது. பாஜக, அதிமுக அந்த அணி என்பது சில கட்சிகளை விலை பேசி வாங்கியிருப்பதிலிருந்தே அதை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். பணத்தை மட்டும் நம்பி ஜெயித்து விடலாம் என்று கருதுகிறார்கள். நாங்கள் கொள்கை பலத்தோடு இருக்கிறோம். எங்களது அணி அமைப்பு ரீதியாக பலமான அணி, கொள்கை ரீதியாக பலமான அணி. இந்த பலத்தை கொண்டு மக்களுக்கு ஏராளமான பிரச்சனைகள் இருக்கிறது. மோடி அரசாங்கத்தின் மீதும் எடப்பாடி அரசாங்கத்தின் மீதும் மக்கள் கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். அந்த கோபத்தை எல்லாம் வெளிப்படுத்தி புதுச்சேரி உள்ளிட்ட நாற்பது தொகுதிகளிலும் எங்கள் அணி மகத்தான வெற்றி பெறும். நன்றி.